Hi hello friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் ஆர்எஸ்பி கேமிங் தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அதே மாதிரி நாம இன்றைக்கி என்ன பஸ் மட்டும் கேமில் பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் நான் வந்து ஒரு டிராஃபிக் மோட் வந்து தமிழ்நாடு டிராஃபிக் மோட் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அந்த டிராஃபிக் மோடில் வந்து எனக்கு ஒர்க் ஆகலை, அதை அக்செப்ட் பண்ண முடியல, எனக்கு கேம் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் அதுக்கான ஒரு சின்ன ஷார்ட்டாக ஈஸியாக புரிஞ்சுக்க மாதிரி இருக்க ஒரு வீடியோ தான் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் வந்து நம்மளோட சேனல் ஃபஸ்ட் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் வச்சுக்கோங்க. பேசிக்காக பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இந்த கேமை ஃபஸ்ட்டு டெலிட் பண்ணிடுறேன். என்ட்ருக்கு கேமு தான், அதை லாங் ப்ரெஸ் பண்ணி நான் அன்இன்ஸ்டால் கொடுத்துட்றேன். ஓகேவா, அன்இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். அடுத்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம டவுன்லோட் பண்ணி எப்படி அக்செப்ட் பண்ணுறோம், எப்படி நம்ம கேம் வந்து திரும்ப கொண்டு வரோன்றது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்மளோட என்னோடய சேனலில் தான் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் அந்த மோர் ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அதில் பாருங்கள் டவுன்லோட் லிங்க்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை டச் பண்ணிக்கோங்க.
With Upstox margin trading.
நீங்கள் வந்து அந்த லிங்க்கை டச் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட சேனல் தான் உள்ளே வரும். அதில் வந்து நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு என்னோட தெளிவாக சொல்லிடுறேன். பாருங்கள், மோர் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் கீழே மோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த லிங்க்கை தான் நம்ம டச் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே சொல்ல போகிறோம். சரிங்களா, இந்த இதை டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவங்களோட லிங்க் டச் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் வந்து இப்படி தான் வரும். மேலே ஃபுல்லாக தள்ளிட்டே வந்தீங்கன்னா இது மாதிரி வந்து அதோட ஃபுல் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம என்னன்னா நம்ம வந்து டூரிஸ்ட் பஸ்ஸோட இது வேரியண்ட்டு தான் நமக்கு வேணும். அதனால் இந்த லிங்க் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இதுக்குள்ளே இன்னொரு வரும். இதில் வந்தீங்கன்னா தான் நம்ம இருக்க மூணையும் டவுன்லோட் பண்ணணும். இதில் வந்து நம்ம மொத்தம் மூணு டவுன்லோட் பண்ணணும். மேலே தள்ளிட்டு வந்தீங்கன்னா இதில் பாருங்கள் மூணு இது கேட்கும். இந்த மூணுமே நம்ம டவுன்லோட் பண்ணணும். இன்ஸ்டால் பஸ் சீடும் டவுன்லோட் பண்ணணும். அப்புறம் ஆப்பு லிங்க் ஆப்பும் நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதாவது ஓபிபி லிங்க்கு ப்ளஸ் வந்து இன்ஸ்டால் மேப் ஏபிகே, இந்த மூணுமே நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஒன்று, ரெண்டு, இந்த மூணு. இந்த மூணில் எது வேணாலும் நம்ம டவுன்லோட் பண்ணணும். மூணு எல்லாமே டவுன்லோட் பண்ணணும். இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு லிங்க் மேப் இன்ஸ்டாலர்னு இருக்கும்ல, இதை அதாவது நம்ம மேப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு இது எல்லா மேப்பும் இன்ஸ்டால் ஆகிருக்கும். இதை ஒரு டச் பண்ணிக்குவோம். சட் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நமக்கு நேரடியாக ஷேர் முடிச்சுலாம் உள்ளே வரும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைம் ஓடும். இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, அதில் க்ரியேட் டவுன்லோட் லிங்க்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதோட டச் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் பேஜ் உள்ளே போகும். அதில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் டவுன்லோட் டவுன்லோட் கொடுத்துக்கலாம். டவுன்லோட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும். நான் வந்து இதை ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி காட்டுறேன்.
நீங்கள் இப்படி தான் வரும். இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நமக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து பஸ்ஸிடு ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கு நம்ம வந்து லிங்க் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நேரடியாக ஷேர் முடிச்சு தான் உள்ளே வரும். ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்துக்கோங்க. அது இந்த கிராஃபிக்ஸ் மோடுன்னு வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மூணு இது நம்ம டவுன்லோட் பண்ணணும். மூணு இது டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு கேம் ஒர்க் ஆகும். ஸ்டெப் பேக் கொடுத்துக்கோங்க. டச் பண்ணிவிட்டு உங்கள் நெக்ஸ்ட் பேஜில் உள்ளே போகும். டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அதோட டச் பண்ணி ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நமக்கு இது டவுன்லோட் ஆயிரும். நமக்கு அடுத்தது ஓபிபி வந்து டவுன்லோட் பண்ணணும். இதுதான் ரொம்ப கொஞ்சம் ஒரு அதர் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ண பாருங்கள். இதில் கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மேலே ஆகும். அதாவது நமக்கு டவுன்லோட் லிங்க்குள்ளே போகிறதுக்கே. அதனால் கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நான் இந்த லிங்க்கு, அதாவது லிங்க் ஓபிபின்னு சொல்லியிருக்கல, நம்ம பஸ்ஸுக்கான ஓபிபி வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். ஓபிபி வந்து ஜிபி லிங்க்ஸ் அந்த இதில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கோட டச் பண்ணிங்கன்னா அவங்களோட ஜிபி லிங்க்ஸ் அந்த வெப்சைட்டில் தான் உள்ளே போகும். உள்ளே போனோன்னா இது மாதிரி வெரிஃபை ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரோ எனக்கு எக்ஸெப்ட் ஆகலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து எனக்கு டவுன்லோட் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இது மாதிரி தான் வரும். அதில் வந்தீங்கன்னா நமக்கு கீழே தள்ளிட்டு வாங்க. அதில் வந்து டைம் வந்து ஓடும், ப்ளீஸ் வெயிட்னு சொல்லி காட்டும். பாருங்கள், நமக்கு வந்து மேலே வந்து செகண்ட் ஓடுது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாடலாக காட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே கண்டினியூன்னு சொல்லி கொடுத்துருக்கு. கண்டினியூக்கு வந்து கொடுப்போம். கண்டினியூ கொடுத்துட்டு மேலே தள்ளிட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு போட்ட வீடியோவில் இதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இதில் பாருங்கள் வேறு ஸ்டெப் மாதிரி காட்டுது. இந்த இடத்துல கிளிக் here to ப்ரொசீட்னு இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூணாவது ஸ்டெப் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே வந்து நமக்கு டைம் ஓடும். பாருங்கள், இந்த ஜிபி லிங்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கூட டவுன்லோட் பண்ண முடியாமல் போயிடலாம். அதாவது இந்த மூணு தடவை கேட்டுச்சதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் இந்த இதில் நாலு தடவை கேட்குது. இது எல்லாமே நீங்கள் கண்டினியூ கொடுத்து இதாச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். நமக்கு நிறைய நாலாவது வந்து லோட் ஆகி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வந்துடுச்சு. வந்துட்டு நமக்கு பாருங்கள், கேன்சல் கொடுத்துப்போம்.
மேலே தள்ளிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நமக்கு நாலாவது முடிஞ்ச உடனே இந்த இடத்துல கண்டினியூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா டச் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா கெட் லிங்க்கு கொடுத்தீங்கன்னா நமக்கு நேரடியாக ஷேர் மோட்ஸில் உள்ள வந்து வந்துடும். பாருங்கள், இந்த ஒரு இது டவுன்லோட் பண்ணுறது தான் ஒரு பெரிய இதாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை இது மாதிரி மாறலாம். நான் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன், அதனால் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எதாக இருந்தாலும் அந்த வெரிஃபை பண்ணுறத அஞ்சு தடவை இல்லைனா மூணு தடவை கேட்கும். அதை கண்டினியூ கொடுக்கணும். அதை டைம் ஓடி முடிக்கும், திரும்ப கண்டினியூ கொடுக்கணும். இந்த மாதிரி மூணு தடவை வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஷேர் மோட் சொல்லி உள்ளே வரும். அது கிரேட் டவுன்லோட் லிங்க்குன்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நமக்கு டவுன்லோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் வந்துருச்சு. நீங்கள் டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். அடுத்தது நான் எப்படி இசட்ஹெச் ஒரு ஆப்பில் வந்து எக்ஸெப்ட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இசட்ஹெச் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்தீங்கன்னா நமக்கு டவுன்லோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். நம்ம டவுன்லோட் பண்ணது எல்லாமே அந்த ஃபைல்குள்ளே தான் இருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம மூணு இது டவுன்லோட் டவுன்லோட் பண்ணோமா, கிராஃபிக்ஸு, ஆப்பு, டிராஃபிக்கு மூணு வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம். அது கிராஃபிக்ஸ்னால் நம்ம அந்த மேப்பு, இது ஒரு மேப்பு, அதாவது நம்ம பஸ் கேமில் வர மேப் ஃபுல்லாக டவுன்லோட் ஆகிறதுக்கு ஒரு இதுவும், ஒரு கேமோட ஆப்பு ப்ளஸ் வந்து டிராஃபிக்கு, இது மூணு தான் இருக்குது. நான் ஒவ்வொன்றா வந்து எக்ஸெப்ட் பண்ண சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை டச் பண்ணி நீங்கள் extract here to archive name இல்லை எக்ஸெப்ட் டு அச்சீவ் நேம்னு இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தனியாக ஒரு ஃபோல்டராக செப்பரே செப்பரேட் ஆகி வந்துடும். நான் ஆல்ரெடி பண்ணதெல்லாம் எனக்கு ரீப்ளேஸ் கேட்குது, நான் ரீப்ளேஸ் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச லவ் சப்போர்ட் கொடுங்க. நம்மளோட அந்த டிராஃபிக் முடுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க பார்த்த வீடியோவை. அதேமாதிரி இதுக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு அது டவுன்லோட் எக்ஸெப்ட் ஆகிடுச்சு. அடுத்தது மேப் மூலம் டச் பண்ணி நம்ம எக்ஸெப்ட் இயர் இல்லைனா எக்ஸெப்ட் டு அச்சீவ் நேம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் எனக்கு ரீப்ளேஸ் கேட்குது. கொடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி வந்து எக்ஸெப்ட் ஆகும். அதுமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த டிராஃபிக் முன்னெலாம் யூஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தெரியாமல் கூட இருந்திருப்பாங்க. நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதாவது நம்ம பஸ் ரிட்டர்னன்ஸ் கேமில் டிராஃபிக்கில் ஆட் பண்ணலாமா, பஸ் கேமில் ஆட் பண்ணலாமா அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மூணாவது ஃபைலையும் நம்ம டச் பண்ணி extract here to archive name அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் கொடுத்தீங்கன்னா இதாயிரும். நான் திரும்பவும் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து இது தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஆட் பண்ணுறது நான் ஃபுல் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். மேலே வந்தீங்கன்னா பாருங்கள், மூணு ஃபைல் தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபைலை, அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஃபைலை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உள்ளே ஒரு ஃபைல் இருக்கும். அது நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி ஒரு ஆப் காட்டும். அதை ஒரு டச் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எக்ஸெப்ட் இயர் எதுவும் கொடுத்துறாதீங்க. இன்ஸ்டால்னு இருக்கும், இன்ஸ்டாலுங்கிறத கொடுங்க. இன்ஸ்டால்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகும். நான் பாருங்கள், இன்ஸ்டால் பண்ணி எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்ஸ்டால் இருக்குது, இன்ஸ்டால் கொடுத்துடலாம். இன்ஸ்டால் கொடுத்தோடனே நமக்கு வந்து அது கேம் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகுது. நிறைய பேருக்கு வந்து இன்னும் நம்ம பஸ் மீட்டர் தேசியில் வர அப்டேட்டு கூட தெரியாமல் இருக்குது. அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்ம கமெண்டில் பண்ணுங்கள். எல் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரிப்ளையும் பண்ணுறேன். ஏன்னா நான் திரும்ப யூடியூப்பில் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேரோட கமெண்ட்டுக்காக தான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களால் முடிஞ்ச லவ் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்ஸ்டால் ஆகிட்டே இருக்குது. வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே அதிக நேரம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதில் டன் கொடுத்துக்கலாம். இல்லைனா ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா கேம் ஒர்க் ஆகாது. நிறைய ஒரு சிலர் பண்ணிட்டு போய் ஒர்க் ஓப்பன் ஆயிடுச்சான்னு பார்த்துருக்காங்க. ஆனால் ஓப்பன் ஆகாமல் இருந்திருக்குது நிறைய பேர்த்துக்கு. பாருங்க, பிளாக்காக வந்துருச்சு, வரல. நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வெளியே வந்துட்டு நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஃபைல் ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனீங்கன்னா இதுக்குள்ளே இன்னொரு ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி ஒரு கேம் ஃபைல் திரும்ப இருக்கும். அதை ஒரு டச் பண்ணி இதையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். ரெண்டையுமே இன்ஸ்டால் பண்ணணும். ஒரு இதை மட்டும் தான் நம்ம ஃபைல் ஓபிபி கொண்டு போய் நம்ம கேமில் போடணும். இதையும் நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இன்ஸ்டால் ஆகும். பாருங்க, இன்ஸ்டால்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுக்குது. அந்த இன்ஸ்டால் ஆப்ஷன் டச் பண்ணால் இன்ஸ்டால் ஆகும். நீங்கள் ஒரு வேளை எனக்கு புரியலன்னா நீங்கள் இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஒரு தடவை டெலிட் பண்ணிவிட்டு கேமெல்லாம் டெலிட் பண்ணிட்டு திரும்ப புதுசாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கேமை டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிட்டு அதே போய் இதுனுங்க, கன்ஃபார்ம் ஒர்க் ஆகும். ஒரு வேளை அப்படி புரியலன்னா நான் இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இன்னொரு தடவை கூட நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்குது. இதுலேயே வீடியோ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லவபிள் சப்போர்ட் கொடுங்க. ஒரு வேளை புரியல அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புரியாதவங்களுக்கு ஒரு சிலருக்குலாம் கேம் இது வரலன்னு சொல்லி டெலிட் பண்ணிட்டு கேமையே விட்டுட்டு போனவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நீங்களும் எவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்காக. இப்போ வந்து டன் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேம் இருக்குது. கேம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் ஆகும், ஆனால் பாதியில் உள்ளே போயிட்டு நின்றும் வெளில ஒயிட் கலரில்.
அப்பயும் கூட பிளாக்காக தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் தான் வருதுன்னு சொன்னாங்க. அதாவது எனக்கு கேம் ஓப்பன் ஆகலை, பிளாக் கலரில் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, வெளியே வந்துட்டு ஜிடெக்ஸ்டோர்லேயே உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு வெளியே வரோம். இதில் இப்போ நம்ம மூணாவது ஒரு ஃபைலாக நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா அந்த ஃபைல் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி வந்து இருக்கும். அதை டிராஃபிக் ஓபன் ஃபைல் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஃபைல் அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி கட்டு ரெண்டு தானே கொடுங்க. நான் வந்து காப்பி கொடுத்துக்கிறேன். காப்பி கொடுத்துட்டு இந்த பாட்டம் டச் பண்ணோம்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் டிவைஸ் ஸ்டோரேஜ்னு இருக்கும். டிவைஸ் ஸ்டோரேஜ் வந்தோடனே ஃபஸ்ட்டு பேஸ் இந்த இதில் வந்தோடனே இன்டர்ஃபேஸ் வந்தோடனே நம்ம ஆண்ட்ராய்டில் தான் உள்ளே போகணும். பஸ்ஸின் மோஸ்ட்லேயும் போகக்கூடாது. ஓபிபின்னு இருக்கும். ஓபிபியில் உள்ளே போயிட்டு கேம் ஆலியா பஸ் சிமுலேட்டர்னு இருக்கும். அது உள்ளே போயிட்டு கீழே பச்சை கலர் பேஸ்ட் ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணி மோடு அந்த ஓபிபியை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து கேம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்மளோட பஸ்ஸுக்கு வந்து கேமுக்கு வந்து அலோ பர்மிஷன் கொடுக்காம வச்சுருப்பீங்க. அலோ பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வரும். பாருங்கள், installation of all BUSSID maps அப்படின்னு இது மாதிரி லோட் ஆகி நம்ம டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். பாருங்கள், எனக்கு வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு கேம் வந்து ஒர்க் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இது ஒர்க் ஆகலன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ஃபுல் ரியலான ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வேளை புரியலனா திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்தே வச்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து இப்போ நான் இருக்கிறது சேஃபாக இருக்கேன், நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிறது சேஃபாக இருங்க. சேஃபாக இருக்கீங்க நம்பிக்கையில் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you friends.